Hello friends, hi, welcome to Meena sweet home. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? chicken sixty five பண்ண போகிறோம். ஆனால் நம்ம chicken வந்து அப்படியே ஊற வச்சுட்டு வரத்தா லேட் ஆகல, அதனால் இது ஒரே ஒரு விசில் விட்டுருக்கேன். ஒன்றும் இல்லை, வெறும் உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். இந்த தண்ணியை நாம் அப்படியே சூப்பாக எடுத்து குடிச்சிடலாம். இதில் கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ம் இப்போ வந்து chicken நல்லா ஆறட்டும், சரிங்களா? நல்லா ஆறின பிறகு தான் நம்ம மசாலா தடவ முடியும். அதனால் கொஞ்சம் ஆறட்டும், சரியா? இப்போ பூ மாதிரி டக்கு டக்குன்னு வெந்து எடுத்துடலாம், அதுக்காக தான். இங்கே பாருங்கள், மூணு பேருக்கு மூணு டம்ளரில் சூப் ரெடி ஆயிடுச்சு. அதாவது வேக வச்ச தண்ணியில் உப்பு இருக்கும், நம்ம பெப்பர் மட்டும் சேர்த்துக்கணும், சரிங்களா? பெப்பர் மட்டும் சேர்த்துட்டு குடிச்சிங்கன்னா சும்மா ம் அப்படி இருக்கும். உண்மையாகவே நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு அண்ணா சொன்னாங்க, அதனால் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், சரிங்களா? இப்போ சங்கீதாவுக்கு சூப்பு ஜிம்னாஸ்டிக் போயிட்டு வந்திருக்கு, அதனால நாம் எனர்ஜி கொடுக்குறோம், எனர்ஜி. கதிர் வாடா. எப்பவுமே நாம் என்ன பண்ணுவோம், மசாலா அப்படியே இதில் போட்டு பரட்டி நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். இந்த தடவை வந்து நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேருந்து நாம் போட்டு செய்ய போகிறோம், சரிங்களா? Hi, happy Sunday. Chicken sixty five sixty five do do. சரி, ஓகே. என்னைய வந்து ஒரு அண்ணா கேட்டாங்க, என்ன கேட்டாங்க தெரியுமா? வீடியோவில் பார்த்தேம்மா, அப்படியே நீ அப்படியே அச்சு அசல் நேரில் பசங்களோட விளையாடுற மாதிரியே விளையாடுற, நேரில் பசங்களோட விளையாடுற மாதிரியே விளையாட்டுத்தனமாக இருக்கா, இப்படிதான் இருக்கணும் பசங்களோடன்னு சொன்னாங்க. உண்மையாகவே நாம் வந்து குழந்தைங்களோட குழந்தையா மாறிட்டோம்னா பசங்களுக்கு வேறு எந்த பழக்கமும் வராது. இன்னொன்று, அவங்க கூடவே நம்ம ட்ராவல் பண்ணோம்னா பசங்க நம்ம கூட இருக்கிற கஷ்டம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கும். அதான் வேற ஒன்றும் இல்லை. சிரிக்கும்போது சிரிக்கணும், அழும்போது அழுகணும், கஷ்டப்படும் போது கஷ்டப்படணும். அதுதான் பிள்ளைங்க, ஓகேவா? கதிரி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிது. கதிரே, இதில் வந்து நாம் என்ன அரைச்சிருக்கோம் தெரியுமா? வாங்க கொஞ்சம் சங்கீதா கிட்ட கதிர் இங்கே பாருங்க. இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்று. இஞ்சி பூண்டு ஜீரகம் மிளகு, சரியா? மூணுமே போட்டு அரைச்சி, நாலும் போட்டு அரைச்சிருக்கேன். இது கொஞ்சோண்டு மிக்சியை கழுவி நாம் ஊற்றிக்கலாம். கதிர் ஒரு தயிரை கட் பண்ணு. இதில் வந்து நம்ம கொஞ்சம் அரை பேக்கெட் தயிர் ஊற்றிக்கலாம், சரிங்களா? மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே நாம் வந்து மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து சால்ட்டு எவ்வளோன்னு சொல்கிறேன். இது எவ்வளோ? ஒரு ஸ்பூனு, ஒன்று, ரெண்டு கிலோ கறி, அதனால் ஒரு கிலோவுக்கு ஒரு ஸ்பூன் மாதிரி போட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூன், சரிங்களா? போட்டாச்சு. நம்ம சால்ட் வந்து கொஞ்சம் போட்டு வேக வச்சுருக்கோம், அது ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் தயிர் கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். பத்து ரூபா பேக்கெட் தான், கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால் நான் ஒரு பேக்கெட் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஒரு பேக்கெட் ஊற்றிட்டேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
அதுக்கடுத்து இது வந்து கொஞ்சம் கரம் மசாலா. எப்பவும் நான் chicken சிக்ஸ்டி ஃபைவ் பவுடர்லாம் போட மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் போடுறேன். ஏன்னா கொஞ்சம் கலருக்காக, வேற ஒன்றும் இல்லை. அந்த ரெட் சில்லி பவுட்ரு போட்டோன்னா அது என்னமோ ரொம்ப காரமாக இருக்குது. இது கொஞ்சம் கலருக்காக தான். ஏன்னா இது அரை அரை ஸ்பூன் போடுறேன். ஏன்னா நம்ம வீட்டு மிளகாத்தூள் தான் எனக்கு பிடிக்கும் எப்பயுமே. அதில் வெறும் தனியாவும் இது மட்டும்தான் நான் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு இப்போ நம்ம வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். ஃபேன் அமர்த்தேன் ஒரே நிமிஷம். ஒரு ஸ்பூனு, அப்புறம் ஒரு அரை ஸ்பூன். ஏன்னா மற்ற மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் போதும், நிறைய வேண்டாம். அந்த மூடுறா நெடி அடிக்குதுடா டப்பாவை. சரி, நல்லா கலந்துட்டு உப்பு பார்த்துக்கோங்க. இப்போவே chicken சிக்ஸ்டி ஃபைவ் டோய் நாங்கள் சாப்பிட போகிறோம் டோய். எங்கள் கதிர் வந்து வெயிட்டிங்கில் இருக்கான். எப்பயுமே தலைவர் அடே ஃப்ரை பண்ணாதான் சாப்பிடுவார், ஃப்ரை பண்ணாது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போயே உப்பு பார்த்துக்கோங்க மசாலாவில் இருக்கான்னு. கதிர் வா, கதிரே கதிர் இந்தா உப்பு பாருக்க ப்ளீஸ் ப்ளீஸ். சங்கீதாவுக்கே கொடுக்குறேன். எனக்கு எனக்கு பார்க்க தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். பசங்க தான் மசாலாவில் எப்பயும் டேஸ்ட் பார்த்து சொல்லுவாங்க. உப்பு பாரு, காரமாக இருக்கா, அப்படி இருக்கா, எனி டிஃப்ரெண்ட் தெரியுதா? என்ன தெரியுது?
லைட்டாக புளிக்கிற மாதிரி இருக்கு.
புளிக்கிறா?
தயிர் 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 தனியாக தயிர் நல்லா தான் இருக்கு.
தயிர் புளிப்பாக தான் இருக்கணும். அடுத்து ஓ கரெக்டாக இருக்கா எல்லாமே?
கரெக்டாக இருக்கு எல்லாமே.
ஓகே. ஆ பாருங்க, பரட்டியாச்சு. இப்போ வந்து மசாலா ரெடி பண்ணிட்டு நாம் அதில் இப்படியே முக்கி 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 கதிர் பாரு, chicken சிக்ஸ்டி ஃபைவ் ஓய் இது அப்படியே ஊறட்டும். கதிரிக்கு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். கதிர் வந்து ஹெல்ப் பண்ண மாட்டான் ஃப்ரெண்ட்ஸ், அவனே சாப்பிட மட்டும் வருவான். இந்த பாருங்க, அப்படி மசாலாவில் போட்டு நல்லா அப்படி முக்கி டிப் பண்ணி அழகாக அப்படி வச்சிருங்க. ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு செஞ்சா அப்படியே டேஸ்ட் அப்படியே சூப்பராக இருக்கும். இன்னும் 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 அப்படி இழுக்கும்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பண்ணிட்டு வீடியோ காமிக்கிறோம். பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போய் ஃப்ரை பண்ணோம். சரிங்களா? இது வந்து மசாலா கரைஞ்சிடுமா அதெல்லாம் யோசிக்காதீங்க, கரையாது. ஏன்னா கார்ன்ஃப்ளோர் மாவு அரிசி மாவு எதுவுமே நான் போடல, மசாலா மட்டும்தான் போட்டுருக்கேன். சரிங்களா? ஏன்னா எப்பயும் இப்படி தான் வீட்டில் செய்வேன். என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் கார்ன்ஃப்ளோர் மாவு போட்டு பசங்களுக்கு அந்த டேஸ்ட்டு கொடுப்பேன். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கார்ன்ஃப்ளோர் மாவு போட்டு சாப்பிடலாம், தப்பே கிடையாது. வயிறு பிரச்சனை கொடுத்துருவோம் நைட்டே, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் நான் நாளைக்கு காலைல ஆஃபீஸ் போக முடியாது, ஹாஸ்பிட்டல் தான் போகணும். சரிங்களா? ஸோ நான் வந்து அப்படியே அவாய்ட் பண்ணுறேன். ஓகேவா? எல்லாத்தையும் இதே மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ணும்போது பார்க்கலாமா? ஓகே. சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் Meena.
A few moments later.
பாருங்க, எல்லா கறியும் அப்படியே ஊற வச்சிட்டோம் பாருங்க, புரட்டியாச்சு. இன்னும் கொஞ்சம் மட்டும் டிப் பண்ணி வைக்கணும். இது வந்து இந்த சின்ன சின்ன துண்டெல்லாம் வந்து லாஸ்ட்டில் அப்படியே போட்டு அப்படியே எடுத்து எடுத்து வச்சு முக்கி முக்கி வச்சு நல்லா நல்லா வறுத்து கரு முருன்னு தின்னு கரு முருன்னு தின்னு.
என்னம்மா ஏதோ பேய் பட டைலாக் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
யார் யாருக்கெல்லாம் வேணும் chicken சிக்ஸ்டி ஃபைவ்? வாங்க வாங்க வாங்க. கால் கிலோ டூ ஹண்ட்ரட். இல்லை பரவாயில்ல, கால் கிலோ எல்லா கிலோ நூறுரூபா தான். நாங்கள் ஸ்பெஷலாக செஞ்சுருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், சுத்தமாக அப்படியே ஸ்பெஷலாக செஞ்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் காசு ஜாஸ்தி. நாங்கள் இனிமேல் எல்லாரும் என்னை கழுவி ஊற்ற போகிறாங்க. என்னன்னு தெரியுமா? அதாவது இந்த விசேஷ டைம்லலாம் பூக்காரங்க மட்டும் பூ செம்ம ரேட்டு விற்கிறாங்க. எப்படினாலும் வாங்கி தானே ஆகணும் இவங்க சாமிக்கு போகிறதுக்கு அப்படின்னு. நான் இந்த தடவை அதான் என்ன செய்ய போகிறேன், யார்கிட்டனா ஒரு பத்தாயிரம் கடை வாங்கி ரெண்டு நாளைக்கு பூக்கடை போட போகிறேன். அது மட்டும்தான் நான் செய்யலைன்னும். சரியா? செய்ய போகிறேன். ஏன்னா ஒரே நாளில் அப்படி பம்பர் மாதிரி லாபம் அடிச்சுட்டு போயிடுறாங்களே. அது கஷ்டமான வேலை தான், வெயிலில் உட்காரணும் காலையிலேருந்து. இருந்தாலும் ஒரு முழம் ஐம்பது ரூபா, சாரி அறுபது ரூபா சாமந்தி, மல்லி நூறுரூபா. நான்லாம் பூவே வைக்கல தீபாவளிக்கு. சரியா? எதிர்த்த வீட்டில் கொஞ்சோண்டு நித்திய மல்லி வாங்கி வச்சுக்கிட்டேன். ஏன்னா அவங்க ஐம்பது ரூபா கொடுத்ததை நாங்கள் ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டோம். எங்களுக்கு ஏற்ற மாதிரி போதும். சரி, ஓகே.
வழக்கமா ஒரு டைலாக் சொல்லுவீங்களேம்மா.
வேலைக்கு ஏற்ற எல்லூரன் எள்ளுருண்டை ஃப்ரெண்ட்ஸ்.
அத சொல்லுவீங்கன்னு தான் நான் வெயிட் பண்ணேன், சொல்லலாம நிறுத்திட்டீங்க.
சரிங்களா? பாருங்க, நல்லா எல்லா மசாலாவும் அதில் போட்டு நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி டிப் பண்ணி ஊற வச்சாச்சு. இப்போ நாங்கள் வந்து அப்புறம் ஒரு விஷயம், ஒரு பஞ்ச் ஒன்று. இதே இந்த இந்த டைலாக் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். மற்றவங்களை சிரிக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம், நாம் சிரிக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் நம்ம மற்றவங்களை சிரிக்க வைக்கிறோன்னா அது ரொம்ப கஷ்டம். அந்த சிரிக்க வச்சோம்னா இறைவன் நம்ம கூடவே இருப்பார். அதனால் தயவு செஞ்சு யாரையும் கஷ்டப்படுத்தாதீங்க, எல்லாரையும் அப்படியே சிரிக்க வச்சு பாருங்கள். அழும்போதை விட சிரிக்கும் போது நம்ம முகம் எவ்வளோ அழகா அப்படி இருக்கு பாருங்க. அழுதா அப்படியே அழுகாச்சி மாதிரி. அதனால் வேண்டாம், எப்போவுமே சிரிச்சிட்டே இருங்க. லைஃப் நல்லா ஜாலியாக அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். ஒரு படத்தில் சசி சொல்லுவார்ல, வா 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 போ போ போன்னு அவுத்து அவுத்து கொடுப்பார்ல, அந்த மாதிரி. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து chicken வறுக்க போகிறோம். இங்கே பாருங்க, இந்த ஒரு படத்தில் சொல்வார், கல்யாண சமையல் சாதம் காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும், ஆஹா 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 அப்படி இருக்கா? ஓகே, எல்லாரும் சாப்பிட வாங்க. அப்படியே சங்கீதா கதிரும் வெயிட்டிங்ல இருக்காங்க. நாம வந்து ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஃப்ரை பண்ண போறோம். இதை ஊறட்டும், அதுக்குள்ள நாம போய் ரசம் வச்சுட்டு வந்துடலாம்.
சரி சரி அம்மா இருங்க.
மீண்டும் சிறிய இடைவேளைக்கு பிறகு.
இல்ல இல்ல இடைவேளை இப்ப இல்ல. ஆனா ஊனா பிக் பாஸ் கமலஹாசன் சார் மாதிரி வந்துருவீங்க. இது
ஏய் விஜய் சேதுபதி, ஜெய் சேதுபதி
அஹ், அஹ். இது ஒரு ட- ஒரு கொஸ்டின்மா உங்களுக்கு.
சொல்லு.
நீங்க சும்மா நார்மலா சிக்கனை வறுத்து எத்தனை நாள் ஆச்சு? இல்ல இல்ல எவ்வளவு வருஷம் ஆச்சு?
நார்மலா chicken வறுத்து ஒரு ஒன் இயர் ஆச்சு கரெக்டா. ஏன்னு கேளுங்க, நமக்கு டைம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து
டைம் இருந்தால் டயர்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இவங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வச்சுருக்காங்க. காலையில் காலையில் ஜிம்னாஸ்டிக் கிளாஸ் கண்டிப்பாக போகணுன்ற மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து நம்ம இங்கேருந்து வந்து வண்டி ஓட்டிட்டு அசோப்பில்லேருந்து திருவான்மியூர் பீச் போயிட்டு ஓட்டிட்டு ரிட்டர்ன் வந்து திருப்பி நமக்கு அப்படியே வண்டி ரெண்டு பேரும் எனக்கு பேலன்ஸ் போட்டு ஓட்டி இந்த ஷோல்டர் ரெண்டு அப்படியே வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
வலிக்குது.
அதனால வந்தோடனே சைங்கன்னு படுத்துடலாமா, நாம நித்திரைக்கு போகலாமான்னு இருக்கோம். இப்பெல்லாம் போக முடியும் போ அப்படியே வந்தோடனே டயர்டில் படுத்துறேன். அப்புறம் துணி துவைக்கிற வேலை இருக்கும், அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டே இருப்போம். அதனால எதுவும் செய்ய முடியல. அதாவது ஒரு குழம்பு வச்சோமா, ரசம் வச்சோமா, ஒரு பொரியல் வச்சோமா, சாம்பார் வச்சோமா, தயிர் சாதம் வச்சோமா, உருளைக்கிழங்கு வச்சோம், ஓடு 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 அப்படி ஓடிடும். சரிங்களா? வேற ஒன்றும் இல்லை. இது வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உண்மையாகவே இப்போ தான் வறுக்கிறேன். பசங்க வந்து செய்ய சொல்லும்போது ரொம்ப கோவமாக இருந்தது. திட்டுனேன் நான் சங்கீதாவை நல்லா திட்டுனேன். கஷ்டப்படாமல் சாப்பிடுங்க நீங்கள், நான் கஷ்டப்பட்டு செத்து போயிடுறேன் அப்படின்னு. ஆனாலும் சரி பாவம் செஞ்சு கொடுக்கலாம். அங்கே ஒருத்தன் படுத்திருக்கான் பாருங்க, அப்படியே திரும்பி பாருங்க, அப்படியே கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு இப்போ வந்து அடுப்பில் ஃப்ரை பண்ணோன்னே என்னம்மா பண்ணுறீங்க, ரெடி ஆயிடுச்சாம்மா? இந்த ஒரு படத்தில் யார் கேட்பா சங்கீதா?
தெரியல எல்லாரும்.
சூரி சொல்வாரே, மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள அடிச்சிங்களா கூப்பிட்டீங்களா
அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா? யாரும் தூக்கில் தொங்கலையா? பாய் மாப்பிள்ள நல்லா இருக்காரா? நான் வரட்டா? குட்.
அப்படின்னு வருவார்ல, அது மாதிரி சாப்பிட வருவார். சரிங்களா? அதனால ஓகே, நம்ம ரெடி பண்ணுவோம். ஆயிரம் தான் இருந்தாலும் நம்மோட இரண்டு கண்கள். ஓகேவா?
ம்.
சரி, ஓ சொல்லிடுச்சு சங்கீதா. சரி ஓகே, நாம போய் என்ன டைலாக்கு?
டைலாக்க விட்டுட்டீங்க, முடிக்கிற டைலாக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம திருப்பி மீண்டும் சந்திப்போம் சிறிய இடைவேளைக்கு பிறகு. பாய். பிக் பாஸ் அதுல ஏ அது மியூசிக் என்ன?
ஆ ஆமா.
Bigg Boss. சரி ஓகே, பிக் பாஸ்லாம் இல்லை, எங்க வீடு தான் இது. வந்து Meena sweet home. மீண்டும் சிறிய இடைவேளைக்கு பிறகு சந்திப்போம். Meena sweet home உங்கள் மீனா.
ஆ, எத்தனை வாட்டி
பாய். நாங்க chicken ஃப்ரை பண்ண போறோம்.
வறுத்த உடனே சாப்பிட்றதுக்கு ஒருத்தன் நிக்கிறான் பாருங்க.
ஐயோ கதவு
ஐயோ கடவுளேன்ட்டு ஓடுறான்.
ஏய் வா வா.
கதவு மோசடி பண்ணிருச்சே.
சரி ஓகே,
மா first leg piece.
First leg பீஸா கேட்டுக்கோங்க.
கேட்டுக்கோங்க. ஆனா அதை எடுத்துட்டு வரணும்னா அவனால முடியாதான் ஃப்ரெண்ட்ஸ்.
மா ஃப்ரெண்ட்ஸ்
சாப்பிட முடியுமா? ஆனா முடியுமா? பாருங்க, லெக் பீஸ் தான். சாரி, நாம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க, இது வந்து நம்ம ஊற வச்சதுனால மசாலா கலண்டு ஓடலை. நல்லா அப்படியே சுற்றி சுற்றி கொஞ்சம் போடுவோம். இந்த சின்ன சின்ன பீஸ்லாம் அப்படியே போட்டு விட்டலாம். அப்போதான் சீக்கிரம் வேலை ஆகும்.
ஃபர்ஸ்ட் பீஸ் எனக்கு, நீ எதுக்கு நிக்கிறீங்க?
ஆமாம், ஏன்னு கேட்டால் கதிரை எடுத்துட்டு வான்னு சொன்னால் எடுத்துட்டு வரல ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அப்போ வேலை செய்யாதவங்களுக்கு chicken fry.
என்ன சார் பண்றீங்க?
No thanks, you you should go, that's all.
தட்டு எடுத்துட்டு வைக்கிறாமா ரெடியா அவன்.
ஓ கிடையாது, சிக்கனே கிடையாது. சங்கீதா எக்ஸாஸ்ட் ஃபேன் போடு சங்கீதா. ஓ தூரு நாலு தூரு நாலு நீ கிடையவே கிடையாது.
என்ன நவலு நவலு
நாலு ஓ நான் ஹோட்டல் மாதிரி போட்டு வச்சு தரேன். சரியா?
இப்பதான் அடுப்புலயே போட்டாங்க, அதுக்குள்ள தட்டு கையுமா நிக்கிறான் பாருங்க.
இப்போ வந்து நாம இந்த பக்கம் ரசம் ரெடி ஆயிடுச்சு. சும்மா தர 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 தரன்னு கொதிக்குது பாருங்க, தக்காளி ரசம்.
நான் சிக்கன்லேயே சாப்பாட்டை முடிச்சிடுறேன்.
ஆமா, ஏன்னு கேட்டா அதையே தின்னு தின்னு காலி பண்ணிடுவான் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே அதான் செய்வான், சிக்கனையே தின்னுட்டே இருப்பான் சுத்தி சுத்தி வந்து. மா ஒன்று சாப்பிடவா?
மா இந்த வாட்டி மொத்தமாக நான் சாப்பிட போகிறேன்.
மொத்தமெல்லாம் கிடையாது. கிளம்பு கிளம்பு. சரி, ரசத்தை ஆஃப் பண்ணிடலாம். அதோட சேர்த்து உப்பும் போட்டுடலாம்.
ரசம் ரெடி, சாப்பாடு ரெடி. ஏன் இவ்வளோ ரசம்ன்றீங்களா? எப்போவும் ரெண்டு நாளைக்கு சேர்த்து வைப்பேன். ரசம்னா எனக்கு பிடிக்கும், என் பசங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். ரசம் இருந்தால் அவசரத்துக்கு ஒரு முட்டை போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். chicken சீக்கிரம் ஃப்ரை ஆகிடும். ஏன்னு கேட்டால் நாம் வந்து ஏற்கனவே ஒரு குக்கரில் ஒரு விசில் போட்டிருக்கோம். சனி
ஷீல்ட தூரமா எடுங்கம்மா.
சனி அது மூஞ்சிலே படுதே, நீ வேற என்ன டப்பு டப்பு டப்புன்னு. சங்கீதா நீ ஒன்று டேஸ்ட் பாரு, புல்கா எல்லாமே பாரு.
இப்ப கதிர் வருவான் பாக்குறீங்களா?
இது இது கல்லீரலா போச்சு.
என்னம்மா டேஸ்ட் பார்க்கணுமா?
ஆமாம் வா.
தனியா ஒரு தட்டுல எடுத்து போடுங்க.
சின்ன தட்டா
வேணே கத்தாது.
பெரிய தட்டா? ம், இந்த சங்கீதாக்கு டேஸ்ட்டுக்கு. ம், இப்போ வெந்துருச்சு. ஏன்னா நம்ம ஒரு வேக்காடு விட்டுருக்கோம்ல, அதனால இங்கே பாருங்க நல்லா விரிஞ்சு வந்துருச்சு பாருங்க கொஞ்சம். சரியா? இதோ இதை எடுத்துடலாம். இது வந்து கல்லீரல். கொஞ்சம் திருப்பி விடுங்க லைட்டாக, ஒரு சைடு வேக. சங்கீதா தள்ளியே நில்லு. இது வந்து போன்லெஸ், அதனால அதை நல்லா கட் பண்ணி விடுங்க. வறுத்துட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் வறுத்துட்டு காட்டுறோம். ஆனால் கதிர் அது வரைக்கும் வச்சுட்டு வச்சு வைக்க மாட்டான், சாப்பிட்டுட்டே இருப்பான் செய்யும்போது. சரியா? ஓகே, செய்கிற சாப்பிட்றதானே செய்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம chicken சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி இருக்குன்னு மொத்தமாக செஞ்சுட்டு பார்க்கலாம். பாபா. இந்த பாருங்க, ரெண்டாவது ரவுண்டு போட்டிருக்கோம், வெந்துட்டு இருக்கு. ஒரு ரவுண்டு சாப்பிட்டு சாப்பிட்டே காலி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, ஒரு லெக் பீஸு தான் இருக்கு. அதனால இது இந்த ரவுண்டு சாப்பிடாம சாப்பாட்டுக்கு தொட்டுப்போம். சரியா? ஃபுல்லாக வறுத்துட்டு காட்டுறோம். ஆனால் நிறையெல்லாம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நடுவுலையே அப்படியே ஹாலுக்கும் கிச்சனுக்கும் அப்படியே chicken போயிட்டே இருக்கு. சரிங்களா? வயிற்றுல அப்படியே இற மாதிரி போய் இறங்கிட்டே இருக்கு. அதனால சுட சுட சாப்பிட்டா தானே நல்லாயிருக்கும் நான்வெஜ்லாம். அதனால் வறுக்கும் போதே கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க பசங்க. அதனால் மொத்தமாக காட்ட முடியாது. நீங்கள் இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு லீவு நாளில் நல்லா செஞ்சு கொடுங்க. வாய்க்கு ருசியாக வக்கனையாக சாப்பிட்டு சாப்பிட்டு நம்மளை நல்லா வாயை கிளியாக பேசுங்க. சரியா? அதானே நம்ம பிள்ளைங்களுக்கு பழக்கம். சரி, ஓகே.
சிக்கனை வறுத்துட்டு நாங்கள் சாப்பிடும்போது காட்டுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? இது ஃப்ரை ஆகிட்டே இருக்குது. இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வறுக்கணும். இது ஒன்றும் இல்லை, இந்த எண்ணெயிலே வறுத்துக்கலாம். மசாலா எல்லாம் அதில் இருக்குது. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு. அதாவது நம்ம chicken வாங்கும்போது இந்த போன்லெஸ்ஸுன்றது வாங்கக்கூடாது. இது வந்து நான் தப்பு பண்ணிட்டேன். கொஞ்சம் போன்லெஸ்ஸாக போட்டிருக்காங்க பாருங்கள். எலும்போடு இருக்கிற கறி டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வெறுமனையே இருக்கிற கறி சக்கையாக இருக்குது. இந்த சக்கை கறின்னு சொல்லுவாங்கல்ல, அது என்னத்தில் வருதோ தெரியல. நாம் ஏதோ டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றோம். இந்த ஒரு சைடு ஃப்ரை ஆயிடுச்சு பாருங்கள். எலும்போடு இருக்கிறது வேகமாக ஆயிடுது. இதோ நல்லா வெந்துடுது. இந்த சக்கையாக இருக்கிறது தான் லேட் ஆகுது. எலும்போட தாங்க நம்ம சாப்பிட்ணும். எப்பயுமே இதுவாக சாப்பிடக்கூடாது. வெறும் கறி வெறும் கறின்னு எல்லாரும் போன்லெஸ் கேட்குறாங்க. எனக்கு இதான் பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்கும்னு தெரில. சரி ஓகே, எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதை பார்த்து நீங்களும் ஃப்ரை பண்ணுங்கள். அருமையான சமையல், சூப்பரான சமையல், சுவையான சமையல். சரிங்களா? அப்படி இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னும் வறுக்க வேண்டியது நிறைய இருக்கு. அதாவது இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நல்லா வறுத்து வறுத்து கொடுங்க, நல்லா சாப்பிடட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை மீனா விடைபெறுகிறேன். பாய்.